ஏன்னா எனக்கு வரும்போது சொல்லிட்டாங்க, போன வருஷம் நீங்கள் சாமி பாட்டு பாடும்போது இங்கே ஒரே ஆட்டம் போட்டுச்சு அப்படின்னு. அதனால எப்போ பாடினாலும் எந்த ஊரில் பாடினாலும் இந்த பாட்டுக்கு சாமி வந்துடும். அது பெரும்பாலும் சாமி ஆடுறவங்க ஓடிடுவாங்க, ஏன் நமக்கு சாமி வந்துட போகுதுன்னு ஓடுவாங்க. ஆனால் அது பார்த்துக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, சாமியாவது ஆட்டமாவது பூதமாவதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு சாமி வந்துடும். அந்த மாதிரி நிறைய வந்துருக்கு. சரி, பேர் பெரியவங்க சாமி ஆடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, கிடையாது. எட்டு வயசு குழந்தைக்கெல்லாம் சாமி ஆடு வந்துடும், திடீர்னு சாமி வந்துடும். அது எதுவுமே தெரியாது, ஆனால் ஆடும். அந்த மாதிரி சாமி அந்த ஆடும்போது அவங்கள போட்டு அமுக்கக்கூடாது, விட்டுறணும், ஃப்ரீயாக விட்டுறணும். அவங்க அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. எப்படி சாமி ஆடுன்னு சொல்றீங்க அப்படின்னா அது ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ எல்லாரும் தூங்க போறோம் இல்லையா? எல்லாரும் போய் ராத்திரி தூங்குவோம், கச்சேரி முடிச்சுட்டு போய் தூங்குவீங்க. எந்த நம்பிக்கையில தூங்குறீங்க? நாளைக்கு எழுந்திருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தூங்குறோம். யாராவது ஒருத்தர் வந்து தூங்கும்போது, என்னப்பா ஃபேன் போட்டுட்டு தூங்குறியா? ஆ, வெளியிலையும் குளிரா இருக்கு, உள்ளேயும் உனக்கு ஃபேன் கேட்குது, ஆஹா ஆ இதாப்பா உனக்கு கடைசி தூக்கம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அட ஏன்டா அதை சொன்னேன், ஏன் இதை சொன்னேன் அப்படின்னு பிடிச்சிருவோம் இல்லையா? ஒன்றும் இல்லைப்பா, மேலே சுத்துது இல்லை ஃபேனு, அதில் அந்த கழண்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு ஊக்கு மாதிரி ஒன்று போட்டிருப்பான், அது இல்லை, அது மாதிரி லொட லொடன்னு ஆடுது. அதுதான் சொன்னேன். ஆடா பாவமே, இது தலையில் விழுந்தாலும் விழுமா, சரி ஃபேன் ஆஃப் பண்ணு. ஃபேன் ஆஃப் பண்ணிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டா போய் பார்த்தா அங்கே அந்த ஆஃப் பண்ணுற சுவிட்ச் இருக்குல்ல, அது லொட லொடன்னு இருக்கு, ஆஃப் ஆக மாட்டேங்குது, சுவிட்ச் கட்டு போச்சு. அப்புறம் என்னையா பண்ணுறது ஃபேன் ஆஃப் பண்ணுறதுக்கு? மெயின் ஆஃப் பண்ணியா? மெயின் ஆஃப் பண்ண முடியாதியா, கொல்லைக்கு தண்ணி பாயுது, இங்கே இருந்தால் கரண்ட் போகுது. அப்போ விட்டுரு, அதை பாட்டில் சுற்றிட்டு இருந்து ஃபேனை கீழே விழட்டும், நான் போய் திண்ணையில் படுத்துக்கிறேன்ட்டு வெளில வந்து திண்ணையில் படுத்துக்கிட்டார். திண்ணையில் படுத்தா தூக்கம் வரல, விடிய விடிய தூக்கம் வரல, கொசு கடிக்குது, குளிர் அடிக்குது, தூக்கமே போச்சு. இப்போ ஏன் தூக்கம் போச்சு? ஒரு நாள் தூக்கம் போச்சு. எப்படி போச்சுன்னா, ஒரு குண்டூசி மேல இருந்த நம்பிக்கையை இழந்துட்டார். இந்த குண்டூசி தானே அங்க இருக்கு, அது காற்று பின்னாது, காற்றர் பின்னால் பேர், எலக்ட்ரிஷியன் தெரியும். அந்த காற்றர் பின் இல்லைன்னா நெட்டு ரிவர்ஸ் ஆகி கரண்ட் ஊந்துரும் ஃபேன். இப்போ அந்த சின்ன ஒரு குண்டூசி அளவு இருக்கிற பின்னு மேல நம்பிக்கை இழந்ததுனால ஒரு நாள் தூக்கமே அவருக்கு போச்சு. நல்லா நினைச்சு பாருங்க, இந்த தாய் இருக்காளே பராசக்தி, இந்த உலகை ஆள்பவள், இந்த உலகத்துக்கே மாதா, எல்லா உயிரினத்தையும் காத்து ரட்சிப்பவள் அவள் தான் தாய். அவன் மேல நாம நம்பிக்கை இழந்துட்டோம்னு வைங்க, நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளால என்னதான் செய்ய முடியும் சொல். அதனால அவன் மேல நம்பிக்கையை வச்சு நம்முடைய கோரிக்கைகளை அங்க விட்டுறணும். இந்த பாருமா, இதுக்கு உண்டான விஷயத்தை நான் உங்ககிட்ட விட்டேன், அதை நீ பார்த்துக்க வேண்டியது உன் வேலை அப்படின்னு விட்டுறணுமே தவிர நம்ம போய் அதை அப்படியே அதை கூட இதை கொடுன்னு நம்ம கணக்கு போடக்கூடாது. அங்க விட்டுறணும். அவங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும், எப்படி போகணும், நமக்கு தெரியாது. இப்போ ஒரு மரத்தை நடுறோம்னு வைங்களேன், மரத்தை நம்ம தான் நடுறோம், கண்டிப்பா நம்ம தான் நடுறோம், நமக்கு தெரியுது. மரத்தை நான் தான் நடுறேன், கரெக்ட். நான் தான் உரம் போடுறேன், அதுவும் எனக்கு தெரியுது. நான் தான் தண்ணி பாய்ச்சுறேன், அதுவும் எனக்கு தெரியுது. நான் தான் ஏன் வேலி போடுறேன், அதுவும் எனக்கு தெரியுது.
ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் எனக்கு தெரியல, அந்த மரம் எத்தனை காய் காய்க்கும் தெரியாது. ஆனா இவ்வளவு தெரிஞ்ச எனக்கு அந்த மரம் எத்தனை காய் காய்க்கும்னு தெரியணுமா இல்லையா? அதை தெரியாத அளவுக்கு கடவுள் வச்சிருக்காங்க. அப்ப நினைப்பதும் அதன்படி செயல்படுவதும் நம்மளோட வேலை. அதை நிறைவேற்றி வைக்கிறது யாரோட வேலை? தாயோட வேலை. அதனால எல்லாம் நம்ம நம்ம செஞ்சுட்டு இருக்கணும், எல்லாத்தையும் நம்ம செய்யணும். அதை நிறைவேற்றி வைக்கிறது இறைவனுடைய. அதனால நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக்குவது, வளமாக்குவது, ஆரோக்கியம் ஆக்குவதெல்லாம் யார் கையில் இருக்குன்னா தாயுடைய கையில். அதனால அந்த தாயினுடைய பாட்டை நம்ம பாடுறோம். இந்த ஒரு சின்ன மாரியம்மன் இல்லையா, அந்த அம்மனை பற்றி பாட போகிறோம். அது நீங்கள் வந்து அந்த கண்ணை மூடிட்டு கேட்டீங்கன்னா அந்த தாய் வந்து ஒரு நர்த்தனம் ஆடுது. அந்த அப்படி ஆடுவா இல்லையா, அந்த சூளத்தை கையில் வச்சுட்டு ஒரு ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணுவாள்ல தாய். அப்போ தானே சிவன் கூட அப்படி தானே போட்டி போட்டு டான்ஸ் பண்ணான். அந்த டான்ஸ் காட்சி உங்களுக்கு மன கண்ணு முன்னாடி தெரியும். கண்ணை மூடினா தான், கண்ணை திறந்தா எங்கே காட்சி தெரியும்? கண்ணை மூடினா தாயினுடைய நடனம் ஆடுற காட்சி உங்களுக்கு தெரியும். அது அது உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த அந்த எண்ணத்தோடைய அந்த அந்த பக்தி உணர்வோட அந்த பாட்டு கேட்கணும். ரைட், கேட்போமா? அம்மா ஐந்தெழுத்து மந்திரத்தே ஆளுகிற நாயகனி நெஞ்சினிலே நீ இருந்து ஐந்தொழிலை புரிபவளே அகிலாண்ட நாயகியே, இந்த அடியேனின் குரல் கேட்டு ஆவேசம் தான் கொண்டு வளைந்தாடி நெளிந்தாடி பாம்பாக உருமாறி வரவேணும் தாயே. அம்மா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் எம்மன்பட்டி கிராமம் நைனா கவண்டனூர் கோயில் கொண்ட இந்த நைனா கவுண்டனூர் கோயில் கொண்ட எங்கள் குல தெய்வமே சின்னமாரியம்மா, எங்கள் குல தெய்வமே சின்னமாரியம்மா.
அம்மா நாகவடி பானவளே, நாத ஒலி கேட்பவளே, நான் வணங்கும் கருமாரி. அம்மா நாதர் படை பூத்தவளே, நல்ல பெயர் கொண்டவளே, நான் வணங்கும் சின்னமாரி. அந்த மருவத்தூர் எல்லையிலே வேம்படியா பொன்னிலே குடி கொண்ட சுகுமாரி. அம்மா என் பாட்டை நீ கேட்டு வாகந்த புதர் விட்டு பூங்காட்டு ஒரு நாள் உன்னை பார்க்க வந்து இப்ப பேச வந்து வரம் கேட்க வந்து கூட பாசு வந்து இப்ப பணம் தூக்கி வாதாயி நல்ல பதில் ஒன்று சொல்லுதாயி. இப்போ பணம் தூக்கி வாதாயி நல்ல பதில் ஒன்று சொல்லுதாயி. அம்மா நாகபடி பானவளே, நாத ஒலி கேட்பவளே, கருமா பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி தாயே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.